ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துல ஒரு நிறைய வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல உங்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா இயற்கையாக என்னெல்லாம் நீங்க இருந்ததோ அதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு டைம் தான். இப்ப இந்த ரிஷப ராசி என்பர்களை பார்த்தோம்னா பொதுவா பார்த்தோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. ரொம்ப சிரித்த முகத்தோட இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் ஒரு அன்போடையும் ஒரு பண்போடையும் ஒரு நேசத்தோடையும் அரவணைத்து எல்லாருமே நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரியாக அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். ஆனா கடந்த ஒரு 6 மாதமா இவங்களை போய் பார்த்தோம்னா தெரியும், இவங்களை நீங்களே செக் பண்ணீங்கன்னாலே தெரியும், அந்த பண்புகள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்காது. யாரை பார்த்தாலும் ஒரு எரிஞ்செரிஞ்சு விழக்கூடிய ஒரு நிலைமை. அடுத்து பாத்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் ஒரு கோவப்படக்கூடிய ஒரு நிலைமை. குடும்பத்துல இவங்களோட பயணிக்கிறவங்க பாத்தீங்கன்னா என்னடா இது எப்போதும் இல்லாத ஒரு அளவுக்கு எல்லா இடத்துலயுமே டென்ஷனாவே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. எல்லாரையும் அரவணைச்சு போன இந்த ரிஷப ராசி என்பர்கள் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக யாருமே நம்மளுக்கு தேவையில்லை, பெற்றோர்கள் தேவையில்லை, கணவன் மனைவி குழந்தைகள் யாருமே தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உறவுகளை அதிகமாக வெறுத்து தன்னந்தனியாக இருப்பவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள் தான். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த ஜூன் மாதத்துல இருக்க போது. இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானங்கள் இல்ல, ஒரு அதிகப்படியான ஒரு செலவுகளும் இருக்கும். ஏன்னா கடனை எல்லாம் ரொம்ப மும்மரமா அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் இருந்ததோ அந்த கடனை எல்லாத்தையும் ரொம்ப பட்ஜெட் போட்டு இந்த மாதம்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் வருமானம் வரும், இவ்வளவு நம்ம கடனை அடைச்சிட்டு தான் மத்த வேலை அப்படின்ற மாதிரியாக ரொம்ப கெடுபிடியாக அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு டெம்பரவரியாக நீங்க உங்களுடைய கம்பெனில இருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த சுக்கிரனே பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கே வர்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரேடியா வராட்டிலும் அந்த வர வேண்டிய வருமானங்கள் ஒரு பாதி அளவாவது வரவேண்டிய ஒரு நேரமாக தான் அமைப்புகள் இருக்கு இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முகம் கொடுத்து பேச முடியாத அளவிற்கு அந்த வாழ்க்கையில நிறைய ஒரு தொந்தரவுகள், யாரு கண்ணு பட்டுச்சு போச்சோ தெரியல. கடந்த ஒரு 6 மாதமாக இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலே போச்சு. குழந்தைகளை பார்த்தா பெற்றோருக்கு பிடிக்கல, பெற்றோர்களை பார்த்தா குழந்தைகளுக்கு பிடிக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் இவங்களுடைய ஃபேமிலிய பத்தியே என்ன ஆக போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியாக யோசிக்கக்கூடிய ஒரு நேரங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டம் அந்த குடும்பம் எல்லாருமா ஒண்ணு சேர்ந்து ஒருங்கிணைந்து தன்னுடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கொஞ்சம் உட்கார்ந்து பேச போறீங்க. நம்ம குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை, மனைவிக்கு என்ன பிரச்சனை, இப்படி அந்த குடும்பத்துல உட்கார்ந்து பேசக்கூடிய அளவிற்கு அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. அந்த அளவுக்கு இந்த ரிஷப ராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல ரொம்ப கேரோட இருக்கக்கூடிய ஒரு டைம். இப்ப குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாக இருக்க போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. அந்த குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம். இப்ப இந்த காலகட்டம் சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த ரிஷப ராசி என்பர்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு டைம். ஆனா சொத்து வாங்கும் போது லேண்டா வாங்காதீங்க, மனைகளா வாங்காதீங்க. இந்த காலகட்டம் மனைகளா வாங்குனீங்கன்னா அங்க உங்களுக்கு வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால ஒரு வீடா வாங்குங்க, வீடு வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த ரிஷப ராசி என்பர்கள் கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க வாங்கி போட்ட வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு வருடத்துல பல மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த செவ்வாயாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வர்றதுனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அதற்குண்டான வேல்யூ பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள். கடந்த காலத்துல திருமணம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடைகள், ஏதோ ஒரு தேவையில்லாத குளறுபடிகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க நினைத்த ஒரு வரன்கள் வேறு, ஆனா உங்களுக்கு கிடைச்சது ஒண்ணு, அந்த மாதிரியாக இருந்திருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு நீங்க நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டம் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி வந்ததுனால அந்த காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் முழுமையாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெற்றோர்களின் முழு சம்மதம்ன்றது இந்த காலகட்டம் முழுமையாக அமையக்கூடிய அமைப்பாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ரொம்ப நாள் எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில பேருக்கு 6 வருட காலமாக அந்த வாழ்க்கையை எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா 6 மாசம்தான் சில பிரச்சனைகள் வந்து அதனால நிறைய மன வேதனைகளை அனுபவித்த ரிஷபராசி என்பர்களும் இருக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு யுகம் மாதிரி, எங்கேயோ நம்ம எங்கேயோ போய் வேற ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட, ஒரு இருண்ட இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு சின்னதா ஒரு மன உளைச்சல்கள் இருந்திருக்கும். அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான். 6 மாசத்துல வந்த பிரச்சனை ஒரு 60 வருடம் வந்த பிரச்சனை மாதிரி தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகும். இதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. கடன் தொந்தரவுகளை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படா கடனை அடைப்போம் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணி காத்திருந்து இந்த காலகட்டத்துல அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் பட்ஜெட் போட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு டைம். எந்தெந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வருமானம் வர வேண்டியது இருக்கு, தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு நேரம். அதாவது எந்த இடத்துல இருந்து வருமானம் வர வேண்டியது இருக்கு, அங்க நம்ம சப்ளை பண்ணணுமா வேண்டாமா, அடுத்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல நமக்கு இன்னும் நாம கொடுக்க வேண்டியது இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நம்ம பொருள் வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இப்படி எல்லாம் அந்த கணக்குகளை ரொம்ப துல்லியமாக வைத்து பணி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகளும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி செய்யும் போது, அந்த பட்ஜெட்லாம் போட்டு செய்யும் போது கண்டிப்பாக அதற்குண்டான வளர்ச்சிகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு உண்டான திசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல எங்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, வெறும் ஆன்லைன் போன் கன்சல்டேஷன் மட்டும்தான். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார அமைப்புல, டிரான்சிட் அஸ்ட்ராலஜி அமைப்புல எத்தகைய ஒரு அமைப்புகள் இருக்கு ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா முப்பெரும் பெரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அண்ட் குரு பெயர்ச்சி நடந்து விட்டானது உங்களுக்கு தெரியும். மே மாதமே குருவும் ராகு கேது பெயர்ச்சியும் நடந்து விட்டது. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்து விட்டது. ஸோ இந்த மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பெயர்ச்சிகள் நடந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ரிஷபராசிக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா சனி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட மார்ச் எண்டிலிருந்து கடந்த 1.5 மாதமாக, 2 மாதமாக. ஸோ நம்ம ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே சனி ஒரு சாதகமான நிலைமையில தான் இருக்கிறது. அதே சமயத்துல கடந்த ஒரு வருடமாக குரு இருந்த ராசிக்குள்ள இருந்தவர் 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற அற்புதமான ஒரு இடத்துக்கு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு இடம்பெறுகிறார். ஸோ ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதுவும் ஒரு அருமையான விஷயம். பண விஷயத்துல மற்ற விஷயத்துல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. சனியும் சாதகமான நிலையும் குருவும் சாதகமான நிலை இருக்கு. ராகு 11ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். கேது பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஸோ இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னா, வேலை தொழில் விஷயத்துல அதிகமான ஈடுபாடு, நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும், அது இதுன்னு கொடுக்கும். ஸோ ஒரு விஷயத்துல பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது, கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருக்கு. அதே சமயத்துல வேலையும் நிறையா செய்ய வேண்டிய முயற்சிகளும் நிறையா இருக்கக்கூடிய அமைப்பு தான் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆண்டு கிரகத்தை வைத்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஆகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா மேஷத்திலேயே பெரும்பாலான காலத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே மேஷத்திலிருந்து மாத கடைசி நாளாகிய ஜூன் 30ஆம் தேதி தான் வந்து ராசிக்குள்ள வருகிறார். ஸோ 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாமை பார்த்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஸோ இது எப்படி கொடுக்கும்னா கொஞ்சம் டிராவலிங்கு, சில சுப செலவுகள், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் செலவுகளுக்கு பஞ்சமில்லை, சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி, அதாவது ராசி அதிபதியே 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் டிராவலிங்கு, சில புதிய புதிய முயற்சிகள், ஒரு புதிய ஏரியாவுக்கு போய் பண்ணுறது, நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுறது, அது மாதிரி விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, போட்டதை எடுக்கிறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. மாதத்தின் இறுதியில தான் ராசிக்குள்ள வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு அமைப்புக்குள்ள வரும். அதே சமயத்துல மற்ற கிரகம் என்றாகிய புதன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் வாரம் வந்து 12ஆம் இடத்துல இருந்து, ரிஷபத்திலேயே இருந்த ராசிக்குள்ளேயே இருந்த புதன் ரெண்டாவது வாரத்திலிருந்தே 2ஆம் இடத்துக்கு போய் குருவோட சேர்றது அருமை. ஏன்னா புதனுங்கிறது மிகவும் முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது வந்து மாதத்தின் இரண்டாவது வாரமே ஒரு 7ஆம் தேதி 8ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்ந்திருக்கிறது. தன லாபம், வாக்குல பேச்சினால் நல்ல பெனிஃபிட், டெக்னிக்கல் துறையில இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, ஐடி சாஃப்ட்வேர் இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் இருக்கிறவங்க, ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்தே வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் குருவால் சேர்வதனால இருக்கு. அதே சமயத்துல ஜூன் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா மாதத்தின் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்ல சூரியன் என்று சொல்லப்படுகிற 4ஆம் வீட்டு அதிபதியும் 2ஆம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்திருக்கிறது அற்புதம். ஸோ 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் வீடு, பாகிஸ்தானாதிபதி எல்லாமே கூட்டு கிரகமாக முக்கூட்டாக இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துல நட்பு வீட்டுல ஆட்சி வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஸோ அதனால ஒரு புது பண வரவு, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பெருத்த லாபத்தை பெறக்கூடியவங்க, ஜாதகத்துல அது மாதிரி அம்சம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஜூன் மாதம் இரண்டாவது ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டோம், சனி 11ஆம் இடத்துல குரு 2ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவரை செய்த 2 வருடமாக நீங்க 2023ல இருந்து சனி 10ஆம் இடத்துல செய்த முயற்சிக்கு தகுந்த லாபத்தையும் அறுவடை செய்யக்கூடிய காலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள முதல் மாதமாக ஜூன் 2025 வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் ஆணா இருந்தால் மனைவி, பெண்ணா இருந்தா கணவன், அது மாதிரி உறவை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இதுவரை 3ஆம் இடத்துல நீச்சமா இருந்தது. நட்பு வீடு அதிநட்பு வீடு ஆகிய சிம்மத்தில் 4ஆம் இடத்தில் நட்பு வீட்டுக்கு மாறுவதும் நல்ல விஷயங்கள். ஸோ இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் சுணக்கங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் இணக்கமா போகக்கூடிய அமைப்புகள், ஒரு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள், அது மூலமா தொழில் அமைப்புறது, ஒரு புது பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றது, அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சுக்கிரனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, சூரியனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, செவ்வாயின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு, ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை. ஸோ இப்படி வச்சு பார்க்கும் பொழுது வெளிநாடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு கிடைக்குது. ஏன்னா 8ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு, அவரோட வீட்டை அவர் பார்க்கறது மிகப்பெரிய பலம். ஸோ விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, டக்குன்னு வந்து ஜூன் மாதத்துல கிளிக் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அங்கேயே போய் நிரந்தரமா வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. அங்கேயே ஆல்ரெடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடியுரிமை, பிஆர், சிட்டிசன்ஷிப், இது மாதிரிலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. ஸோ ஒரு நல்ல 8ஆம் வீடு அதிகமாக வலுக்கிறதுனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளிநாடு விஷயங்கள், ஷேர் மார்க்கெட் லாபங்கள், இது மாதிரி லாட்ரி மூலமாக ஏதோ ஒரு பெருத்த லாபம், உயில் மூலமாக, மனைவியினா இருந்தால் கணவன் மூலமாக, கணவனா இருந்தால் மனைவி மூலமாக நல்ல ஒரு சொத்து அபிவிருத்தியான சில விஷயங்கள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு 10ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை வரும் பொழுது வேலை தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது, அன்எக்ஸ்பர்ட் டெரிட்டரி, அதாவது புது புது விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ண வேண்டிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆண்டு கிரகத்தின் பயிற்சியும் அருமையான விஷயங்கள், மாத கிரகத்தின் அமைப்பு நல்லா இருக்கு. குறிப்பா புதனுங்கிற 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி அருமையான நிலைமையில ஒரு ஆல்மோஸ்ட் செகண்ட் தேர்ட் வீக்லாம் இருக்கிறனால ஜூன் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் கடகத்துக்கு வரார். ஸோ ஒரு மிடில் 2 மாதங்கள்ல வந்து நல்ல சில விஷயங்கள் கொடுத்து அடுத்து வரக்கூடிய 2 வருடங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு long stretch of professional, personal, financial குரோத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு கேம் சேஞ்சரா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் 2025 வந்து ரிஷபராசிக்காரருக்கு இருக்கு. இது வந்து பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்க லக்னாதிபதி யாரு, இப்ப என்ன தசாபுத்தியில் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசநாதன் புத்திநாதன்லாம் இப்ப கோச்சாரத்துல நம்ம பேசின அமைப்புல எப்படி வருதுங்கிறதுலாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள். நான் சொன்ன நல்ல தசாபுத்தியில் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும், சுமாரான தசாபுத்தியில் போகும்போது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தக்க முடிவுகளை நீங்க வந்து உங்கள் கர்மா பிரகாரம் எடுத்து உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் வாழ்க்கையில ரீச் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக தக்க முடிவுகள் எடுத்து நம்ம பண்ணலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல போறீங்க, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு, எந்த நேரத்துல எந்த முடிவு எடுக்கிறது நல்லதுங்கிறதெல்லாம் துல்லியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.